அப்பாடி, ஒரு வழியா இந்த காக்கா கழுகு பஞ்சாயத்துக்கு நடிகர் ரஜினியே முற்றுப்புள்ளி வச்சுட்டாருப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்ல நடிகர் ரஜினி அவர்கள் ஒரு ஸ்பீச் ஒண்ணு கொடுத்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நடிகர் ரஜினி அவர்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காக்கா கழுகு கதை வந்து சொல்லியிருந்தாரு. இதை வந்து பாத்தீங்கன்னா இதை விஜய மென்ஷன் பண்ணதான் வந்து சொல்றாருன்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் கிளப்பி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரிதான் நடிகர் ரஜினி அவர்கள் வந்து இப்போ ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்திருக்காரு. இந்த லால் சலாம் பட ஆடியோ லான்ச்ல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப நான் ரீசெண்டா ஒரு காக்கா கழுகு கதை வந்து சொல்லியிருந்தேன், இதை அப்படியே வேற மாதிரி வந்து திருப்பி விட்டுட்டாங்க, எனக்கும் விஜய்க்கும் போட்டி அப்படின்ற மாதிரி வந்து திருப்பி விட்டுட்டாங்க. நான் விஜய் கூட போய் எப்படிங்க போட்டி போட முடியும்? விஜய் வந்து என் கண்ணு முன்னாடியே வளர்ந்த பையன். ஒரு தடவை நான் ஷூட்டிங்ல இருக்கும்போது விஜயோட அப்பா வந்து அவரை வந்து என்கிட்ட வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. இதோ பாருங்க, பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், படிச்சு முடிச்சுட்டு நடிக்கணும்னு ஆசைப்படுறான், நீங்க அவனுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க, படிச்சுட்டு அதுக்கப்புறம் நடிக்க வாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி என்கிட்ட அட்வைஸ் பண்ண சொன்னாங்க. இதை வந்து கேட்டுட்டு நானும் நடிகர் விஜய்க்கு வந்து அட்வைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நடிப்புல நல்ல ஒரு திறமையை வந்து வெளிப்படுத்தி இந்த நிலைமைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து வந்திருக்காரு. இப்படி இருக்கும்போது நான் எப்படி அவர் கூட போட்டி போட முடியும்? அவரே பல இடத்துல வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு போட்டி நான் தான் சொல்லி. அதே மாதிரி நான் பல இடத்துல வந்து சொல்லியிருக்கேன், என்னோட படத்துக்கு போட்டி நான் தான், எனக்கு போட்டி வேற யாருமே இல்லைன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து விஜய் கூட வந்து போட்டி போட முடியும்? இப்ப நான் விஜய் கூட போட்டி போட்டேன் அப்படின்னா அது எனக்கும் மரியாதை இல்லை, அவருக்கும் மரியாதை இல்லை. அதே மாதிரி அவரும் என் கூட போட்டி போட்டாரு அப்படின்னா அது அவருக்கு மரியாதை இல்லை. தயவு செஞ்சு இந்த கதையை இத்தோட முடிச்சுக்கோங்க, இதை வேற மாதிரிலாம் வந்து கொண்டு போகாதீங்க. நடிகர் விஜய் அவர்கள் வந்து நல்ல நிலைமையில வந்து இருக்காரு, அடுத்து பொது சேவையெல்லாம் வந்து பண்ண போறாரு, அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும்போது நான் ஏதாவது ஒரு கதை சொன்னேன் அப்படின்னா இந்த மாதிரி வேற மாதிரிலாம் வந்து கொண்டு போகாதீங்க, இதோட இந்த கதையை வந்து முடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடிகர் ரஜினி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இத பார்த்துட்டு நடிகர் ரஜினி அவர்களை நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே தலைவர் தலைவர் தான்ப்பா. பாருங்க, அவரே ஒரு கதையை வந்து சொன்னாரு. அந்த கதையை வச்சு எல்லாரும் இஷ்டத்துக்கு கதையை வந்து விட்டவுடனே, எப்பா நான் அப்படிலாம் வந்து நினைச்சு சொல்லப்பா, எனக்கு யாருமே போட்டி இல்லப்பா, நான் பாட்டுக்கு செவனேன்னு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவரே இந்த கதைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து சொல்லிட்டாரு. இது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் கூட நான் என்னைக்குமே போட்டி போட மாட்டேன், நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலெல்லாம் வந்து கிளம்புறாங்கிறாரு, அதுக்காண்டி என்னோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. இந்த மனசு யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் ரஜினி அவர்களை நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப அதே சமயத்துல இந்த விஷயத்துல வந்து நடிகர் விஜய் அவர்களை நிறைய பேர் பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, இந்த விஷயத்துல நடிகர் ரஜினி அவர்கள் வந்து எவ்வளவு மெச்சூரா நடந்துகிட்டு ரசிகர்கள் சண்டை போடுறாங்க, இந்த ஒரு சண்டையை வந்து தவிர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த கதைக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு. அதே நீங்க என்ன பண்ணீங்க? இந்த பிரச்சனையில எரியறத்தில எண்ணெயை ஊத்துற மாதிரி பல விஷயத்த வந்து பண்ணீங்க. லியோ படத்தோட சக்சஸ் மீட்ல வந்து நீங்க ஒரு கதை சொல்றேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம இந்த காக்கா கழுகு கதையை வந்து இழுத்தீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு காட்டுல வந்து சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், என் காக்கா கழுகு கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ரசிகர்களை வந்து சந்தோஷப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி விஷயத்த வந்து பேசுனீங்க. இதுக்கப்புறம் இன்னுமே ரசிகர்கள் வந்து மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்களா, ரஜினி அப்படி பேசினாரு, எங்களோட விஜய் இப்படி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே இடத்துல நீங்களும் நினைச்சிருந்தா இந்த கதைக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். ஆனா நீங்க முற்றுப்புள்ளி வைக்காம இந்த ஒரு கதையை வந்து வளர விட்டுட்டீங்க. இதே நடிகர் ரஜினி அவர்கள் வந்து மெச்சூரா நடந்துகிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இதுதான் நடிகர் ரஜினி அவர்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.